என் கண்கள் எங்கே, என் நெஞ்சமும் எங்கே? காதலனே என் விழிகளை உந்தன் ராஜவாகனங்கள் ஆக்கி பயணித்தாய். என் நெஞ்சத்தை பறக்கும் குதிரையாக்கி பாய்ந்து சென்றாய். மஞ்சத்திலே நான் தூக்கத்தை தொலைத்தேன். என் நெஞ்சத்தை காணாது நீ சென்ற திசை நோக்கினேன். என் உதடு உன் நாமத்தை ஒலிக்கும் நேரம் நம் காதல் சுவட்டின் பாதையை பூஜித்தது. மின்னல் கூட என் கண்களை கவர்ந்து இழுக்கவில்லை. என் கூந்தலின் பின்னல் உன்னை மின்னலாய் இழுத்து என் நினைவை உன்னோடு பின்னியது. ஆண் பெண் எனும் இரு இனங்களின் கூட்டணியே நம் காதலின் சமத்துவ சங்கமம். எங்கோ நிற்கும் காதலனே உன்னை என் மனத்திரை படமாய் வரைந்தது. நீ என் மனதோடு அரட்டை அடித்த நேரம் என் தூக்கத்தின் குறட்டையை சாட்டையாய் விரட்டினாய். நீ என் மனதோடு அரட்டை அடித்த நேரம் என் தூக்கத்தின் குறட்டையை சாட்டையாய் விரட்டினாய். ராகதேவன் நீயே என்னை தூக்கம் வராமல் எழுப்பிடும் பூலோக காதல் தேவன். ராகதேவன் நீயே என்னை தூக்கம் வராமல் எழுப்பிடும் பூலோக காதல் தேவன்.